இது போல் வேது பிடிச்சிக்கலாங்க. வீடியோவை முழுசாக பாருங்கள், நிறைய டிப்ஸ் சொல்லியிருக்கேன். இந்த தண்ணியெல்லாம் வீணாக்காமல் நம்ம குளிச்சுக்கலாங்க. Hi friends, welcome back to our channel. நான் உங்கள் ஈஸ்வரி. இன்றைக்கி என்ன செய்ய போகிறேன்னா, வேது பிடிக்கிறது. வேது பிடிக்கிறதுக்கு என்னென்ன போடணும், எப்படி பிடிக்கணும், அது மட்டும் தான் சொல்ல போகிறேன். வேறு ஒன்றும் பெருசாக இல்லை. இதனால் என்னென்னா, தலையில் நீர் கோர்த்துருந்தா, நெஞ்சில் சளி இருந்தால், நாள்பட்ட சளி வந்து உடம்புலேயே இருந்தால் அது கரைஞ்சி ஓடுறதுக்கு இது யூஸாக இருக்கும். இது வந்து எந்த வயசுலேருந்துன்னா மூணு வயசு புள்ள கூட இதை பிடிக்கலாம். அதை வந்து தாங்குற சக்தி இருந்தால். இல்லைன்னா அஞ்சு வயசுக்கு மேலே கம்பல்சரி பிடிக்கலாம், அதில் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. மூணு வயசு பிள்ளைன்னா கொஞ்சம் விட்டு விட்டு நம்ம போத்தி எடுத்து கொஞ்சம் பார்த்தோன்னா, எப்பயும் வந்து நம்ம ஸ்மோக் ஹாஸ்பிட்டல் போய் சளிக்கு வந்து பார்க்குறப்போ அவங்க வந்து இப்போ வந்து அப்படி தானே ஸ்மோக் தானே வச்சு அந்த மருந்தை இது பண்ணுறாங்க. அதெல்லாம் வந்து சின்ன வயசுலேருந்தே பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அது அதெல்லாம் செய்கிறப்போ இதை வந்து செய்யலாம் தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பிள்ளைங்க செய்யுமா அதுதான். அது பக்கத்தில் உட்காந்து நம்ம செஞ்சிட்டோன்னா ரொம்ப ஈஸியாகவே ஹாஸ்பிட்டல் போகாமல் அடிக்கடி சளி பிடிக்கிற பிள்ளைங்களுக்கு வேது பிடிக்கிறத பழக்கி விடலாம். இதுக்கு வந்து என்னென்ன போடணும், நிறைய இலை போடலாம், நிறைய இதுக்குன்னு நிறைய ப்ரொசீஜர் இருக்குது. ஆனால் வந்து ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக நம்ம பக்கத்துலேயே கிடைக்கிற இலை இதை வச்சு வந்து எப்படி பிடிக்கிறதுன்னு நான் சொல்கிறேன். இதில் வந்து ரொம்ப ரிலீஃப் இருக்கும், சீக்கிரமே சளியெலாம் கரைஞ்சி போகும். உங்களுக்கே தெரியும், தலை பாரமாக இருக்குது, நீர் கோத்து இருக்குது, ரொம்ப நாள்பட்ட சளி இதெல்லாம் கூட கரைஞ்சி போகுங்க. அதுக்கு வேப்பிலை, இது வந்து ஆடாதொடா, இது கிடைச்சாலும் பரவாயில்ல. இதில் வந்து ரெண்டு இலை கிடைச்சாலும் பரவாயில்ல, இல்லை ஒரு இலை கிடைச்சா கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இது செங்கல், இது வந்து நொச்சு. இது எதுக்கு செங்கல்னா ஏன்னு எனக்கு தெரியாது. ஆனால் எங்கள் வீட்டில் வேது பிடிச்சாலே செங்கலை வந்து சுட்டு அந்த தண்ணியில் போடுவாங்க. நானாக விவரம் தெரிஞ்சு புரிஞ்சுக்கிட்டது என்னென்னா, எங்கள் வீட்டில் சின்ன சின்ன கட்டி வந்தாலோ, சளி பிடிச்சாலோ, தலை வலிச்சாலோ, பானை சட்டி ஏதாவது உடஞ்சிருந்தா அதை வந்து தரையில் தேய்ச்சி அதை வந்து தண்ணியில் தொட்டு எங்களுக்கு பத்து மாதிரி போடுவாங்க. அது சளியை வந்து இழுத்துரும். அதுக்காக தான் சளியை முறிக்கிறதுக்காக செங்கலை சுட்டு போடுறாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஆனால் ஏன்னு தெரியாது. ஆனால் எப்பயுமே இதை வந்து செஞ்சுட்டு தான் இருக்கும். எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம் வாங்க. உங்களுக்கு செங்கல் சுட்டு போடுறது உங்கள் வீட்லேயும் பழக்கமாக இருந்தால் அது ஏன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஒரு பாத்திரத்தில் வாய் கொஞ்சம் அகலமான பாத்திரம், தண்ணி வந்து பாதி அந்த அளவு வச்சா போதும். ஃபுல்லாலாம் தண்ணி வேண்டாம். இந்த அளவு வச்சுட்டு வேப்பிலை, ஃபஸ்ட்டு வேப்பிலையை நம்ம உருவி போட்டுக்கலாம். இதெல்லாம் வந்து கொஞ்சம் வேகணுங்க. வெந்து கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகி அந்த சாறு அதில் இறங்கணும். அதுக்காக தான் இப்போ ஃபஸ்ட்டு வேப்பிலை. இது வந்து ஆடாதோட ஆடாதோட எப்பேற்பட்ட சளியும் எடுக்குங்க. இந்த கஷாயத்தை ஒரு ஸ்பூன் நம்ம குடிக்கவே செய்யலாம். நொச்சு இதுவும் தெரியும், இதுவும் வந்து சளிக்கு அவ்வளோ நல்லது. இதையும் போட்டுடலாம். போட்டுட்டு கண்டிப்பாக இதை மறக்கக்கூடாது, கல் உப்பு இது கம்பல்சரி போடணுங்க.
இதுக்கும் சளி எடுக்கிற தன்மை அவ்வளோ உண்டுங்க. வெறுமனே பச்சை தண்ணியில் கூட வெறும் கல் உப்பை போட்டு இது போல் வேது பிடிக்கலாம். அவசரத்துக்கு சட்டுன்னு பிடிக்கணும்னு நினைக்கிறப்போ, தலை ரொம்ப பாரமாக இருக்குது, வெளியில் போயிட்டு வந்தேன், ஐயோ என்ன பண்ணுறதுன்னு தெரியலன்னு தவிப்பீங்களே, அப்போ வந்து சட்டுன்னு அதை செஞ்சுக்கலாம். கொஞ்சம் போல் மஞ்சத்தூள். இப்போ இதெல்லாம் போட்டு வேது பிடிக்கிறப்போ இதெல்லாம் வந்து சுவாசிக்கிறப்போ உள்ளே போகும் இல்லையா, மூச்சு குழா வழியாக. அப்போ வந்து உள்ளே இருக்க சளி எங்கே இருந்தாலுமே அது அசால்ட்டாக வெளியே தள்ளிடுங்க. இதில் எந்த இலையும் கிடைக்கலன்னா கூட கவலை இல்லை. உப்பு, மஞ்சத்தூள், வேப்பலை கண்டிப்பாக கிடைக்கும். இதை யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா இந்த இலைலாம் எங்களுக்கு கிடைக்கல அப்படின்னு சொன்னீங்கன்னா துளசி கிடைச்சா அதை போட்டுக்கலாம். இல்லைன்னா கற்பூரவள்ளி, அது பேர் வந்து ஓமவள்ளி இலைன்னு சொல்லுவாங்க, அந்த இலையை கூட போட்டு நீங்கள் செஞ்சுக்கலாம். இது வந்து கொதிக்கணும். இப்போ வந்து ஆடி மாதம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு, காற்றடிக்குது. கண்டிப்பாக எல்லா நோயும் கொண்டு வந்து வீட்டில் சேர்த்து விட்டுரும். வயசானவங்க வீட்டில் இருந்தால் அவங்களுக்கு சொல்லவே வேணாங்க. இனிமேல் மழை சீசன் தான். சீசனில் மழை பெய்யுமான்னு தெரியாது. ஆனால் இப்போ வந்து கலந்து சீசனில் எதுவுமே சரியாக இல்லாமல் இப்போ மழையும் பெய்யுது, வெயிலும் இருக்குது, காற்றும் அடிக்குது. எல்லாமே வந்து பச்சை பிள்ளைக்கும் கேடு தான், வயசானவங்களுக்கும் தொல்லை தான். இது வந்து நல்லதில்லை. அப்போ இது சரியாகணும். வயசானவங்களை வீட்டில் வச்சுருக்கீங்கன்னா கண்டிப்பாக வேது பிடிக்க விடுங்க. எப்போ பாரு ஹாஸ்பிட்டல் தூக்காமல், ஹாஸ்பிட்டல் போய் அங்கேயே கொட்டாமல் இதெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணியும் சரியில்லைன்னா ஹாஸ்பிட்டல் போங்க. ஆனால் இதெல்லாம் ஈஸி தான். வேது பிடிக்கிறதுல கண்டிப்பாகவே ரொம்ப ரிலீஃப் இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், கலர்லாம் சேஞ்ச் ஆகிடுச்சு. இலையெல்லாம் இப்படி உள்ளே விரட்டி விடுங்க. ஆடாதொடா மட்டும் கலர் சேஞ்சே ஆகாதுங்க. அது இருக்க இருக்க டார்க் தான் ஆகும். இங்கே பாருங்கள், நொச்சியெல்லாம் நல்லா வெந்துடுச்சு. இந்த சூடு போதுங்க. ரொம்ப அப்படியே கொதிக்க கொதிக்கெல்லாம் மூஞ்சி அதில் வைக்க முடியாது. இந்த ஸ்டேஜில் நம்ம இறக்கிடலாம். இப்போ வந்து நம்ம செங்கலை சுட்டுக்கலாங்க. இப்போ எடுத்துடலாம். இப்போ அந்த தண்ணியில் போட்டுடலாம். அவ்வளோதாங்க. இப்போ வந்து வேது பிடிக்க ஆரம்பிக்கலாம். தண்ணி இப்படி வச்சுட்டு நீங்கள் யாருக்கு வேது பிடிக்க போகிறீங்களோ, பெரியவங்களாக இருந்தால் அவங்களுக்கே தெரியும், பிள்ளைங்களா இருந்தால் ஓரளவுக்கு இப்படி இது பண்ணி போர்வையை நல்லா காற்று போகாமல் இப்படி நல்லா மூடி விட்டு வேது பிடிக்க விடுங்க. ரொம்ப நேரம் அப்படியே மூடி வைக்காதீங்க. பழக்கம் இருக்கவங்களுக்கு பரவாயில்ல, புதுசாக பிடிக்கிறவங்களுக்கு மூச்சு முட்டும். காற்று போகாமல் இப்படி போத்தி ஒரு நிமிஷம் வரைக்கும் நல்லா வந்து பிடிக்க விடுங்க. தலையில் இருக்க சளியெல்லாம் இறங்கும். ஒரு நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி திறந்து வந்து காற்று அவங்களுக்கு சுவாசிக்க விட்டுட்டு திரும்பவும் போத்தி விடலாம். இப்படி வேர்த்து இருக்கு இல்லையா, அதை வந்து அப்படியே தொடச்சி விட்டுருங்க. தொடச்சிட்டு திரும்பவும் போத்தி விடலாம். இது போல் ஒரு அஞ்சு நிமிஷம் பிடிச்சா போதுங்க. இது போல் பிடிச்சி ரெகுலராக இதை வந்து செஞ்சு பழக்கப்படுத்துறீங்க. பிள்ளைங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும், நம்மளுக்கும் ஈஸி தாங்க. இது வந்து ரொம்ப ஈஸியான ப்ரொசீஜர் தான். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Bye friends.